வந்து வாங்க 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 வாங்க. காலை சாப்பாடு தேங்காய் பால் தோசை அப்படியே நல்ல கமகம வாசனையோட நல்ல அனுஷா தங்காக உங்களுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள் தான். யாருக்கு ஒரு இன்னொரு துன்பம் ஏற்பட்டாலும் வந்து அது தஞ்சை ஒரு துன்பமாக ஏற்றுக்கொண்டு கடவுள்கிட்ட மரக்கறி மீனுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டேன். என்ன வேண்டி கொண்டு வருகிறதோ அதை வந்து கடலை பாருங்கோ. என்ன இது? இதுதான் வந்து காடை முட்டை. உண்மைக்குமே நல்ல ஒரு காடை முட்டை நல்லா அவிஞ்சிட்டுது பார்த்தீங்களா? சூப்பராக அவிஞ்சிட்டு. நம்ம முயல் மீன் குழம்பு கொதிச்சு வந்து வாங்க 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 வாங்க. இப்படியே வாங்க இப்படியே வாங்க, இங்கே வாங்க, திரும்புங்க திரும்புங்க, கொண்டு வாங்க கொண்டு வாங்க. ஐயோ காலில் போட்டாலும் வாங்க வாங்க வாங்க, திரும்பி திரும்பி ஓடி வாங்க ஓடி வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னாங்க இந்த காலை சாப்பாடு தேங்காய்பால் தோசையும் அப்படியே வந்து டிசம்பர். இப்போ வந்து நான் தோசை இன்றைய தினம் எங்களுடைய காலை சாப்பாட்டை பார்ப்போம் வாங்கோ. பார்த்தீங்களா, நல்ல சத்தான தேங்காய் பால் தோசை, அப்படியே நல்ல கமகம வாசனையோட நல்ல ஒரு இட்லி சம்பல். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வந்து தோசை சுட்டு கொண்டு இருக்கிறேன். தேங்காய் பால் தோசை சுட்டு கொண்டு இருக்கிறேன். சும்மா சதப்பில சொல்லிவிட்டார். நான் நேரம் எட்டு மணிக்கு மேலே ஆயிட்டுது. அப்போ சாப்பாட்டை கொண்டு சொல்லி அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இப்போ சுட சுட தோசை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, வந்து இங்கே பாருங்க தோசை தட்டோட சைஸுக்கு இப்போ நான் தோசையை வந்து சுட்டு கொண்டிருப்பேன். இப்போ வந்து நாங்கள் ஒர்க்கர்ஸ் எல்லாருக்கும் பரிமாறப்போம். இப்போ வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாச்சு. இனிமேல் எல்லாரும் சாப்பிட வேண்டிய. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு நேரம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ இன்றைக்கு வந்து ஒரு குக்கிங் சேனல் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு புதிய மாதத்தில் நிற்கிறோம். அதாவது வந்து நவம்பர் ஒன்ல நிற்கிறோம். அக்டோபர் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்ட்டி ஒன். உண்மைக்குமே அதே வந்து நேற்றைய நாளில் நாங்கள் நன்றி சொல்லணும். ஏன்னு சொன்னால் நேற்றைய நாள் தொடக்கத்தை எத்தனை பேர் கண்டிருந்தாலும் முடிவை காணாத நபர்களும் வந்து அநேகமாக இருந்திருக்காரு. ஆனாலும் வந்து கடவுள் எல்லா வித தீங்கிலையும் வந்து எங்களை பாதுகாத்து உண்மைக்குமே கடந்த மாதம் கூட நாங்கள் ஃபேமிலியாக, அதாவது sk ஃபேமிலியாக எல்லாருமே பெரிய ஒரு ட்ரிப் போயிட்டு இருந்தோம். ஸோ அப்படி அந்த வகையில் வந்து ஒரு திகிலான பயணங்களை மேற்கொண்டு வந்து கடவுளுடைய கிருபையால் யாருக்கும் எந்த விதமான ஒரு தீங்குமே இல்லாமல் கடவுள் வந்து எங்களை பாதுகாத்து நடத்தியிருக்கு. இதை வந்து இன்றைக்கு மார்னிங் ப்ரே பண்ணும்போது கண்டிப்பாக நான் வந்து கடவுளுக்கு நன்றி செலுத்தினேன். அப்போ அந்த வகையில் வந்து இன்றைக்கு வந்து ஒரு புதிய மாதத்தை காணிச்சதான கடவுளுக்கு நாங்களும் நன்றி சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நவம்பர் ஒன் யாரெல்லாம் பிறந்த நாளை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் ஸ்பெஷலி யார்கிட்ட பர்த்டே என்று சொன்னால் என்னோட சப்ஸ்கிரைபர், அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நல்லா நாளாந்தம் பழகினதான ஒரு தங்கா அச்சுவேலியில் இருக்கிறதான அனுஷியா தங்காட என்னுடைய பர்த்டே jolly vlog சேனல் ரீதியாகவும் அனுஷியா தங்காக எங்களுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள் தாங்க. எப்பவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து இந்த அனுஷியா தங்காவை நான் வந்து வாழ்த்தியே ஆகணும். நேற்றைய தினம் தான் தங்காவோட கதைக்கும் போது தங்காவுக்கு ஒரு மகள் இருக்கிறா, அதாவது வந்து அஞ்சாம் ஆண்டு படிக்கிறா. அவங்க வந்து இந்த ஸ்காலர்ஷிப் இப்போ நடந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிட்டுது. அந்த தங்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுஷியா தங்காவோட மகளும் வந்து ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ணி கட் அவுட்டை தாண்டி ஆறு மார்க்ஸ் கூட எடுத்திருக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து நேற்று தான் எனக்கு தெரியும் தங்காவோட கதைக்கும் போது. அப்போ தங்கா சொல்லி தான் நான் அக்கா ஸ்டேட்டஸில் எல்லாம் விட்டுருந்தேன் தான் சொல்லி. அப்போ நான் தங்கா சொன்னேன், இப்போ கொஞ்ச நாட்களாகவே தாங்க நான் இங்கே ஃபோனே பார்க்கல. நைட்டு வந்து என்னுடைய அலுவலெல்லாம் முடிச்சுட்டு படுக்க போகும்போது அதில் மட்டும்தான் கொஞ்சம் பார்ப்பேன், மற்றபடி அவ்வளோ அதுக்கு பிஸி. சாரி நான் வந்து லேட்டாக விஷ் பண்ணுறேங்கன்னா அப்போ தங்காட்ட கொடுக்க சொன்னால் தங்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் அவள் நித்திரையாக போயிட்டான். சரியென்று உண்மைக்குமே அந்த வாழ்த்து வந்து இந்த அனுஷியாவுக்கு தான் சேரும். எதுன்னு சொன்னால் அவங்க வந்து கணவனை பிரிஞ்சும் இருக்கிறாங்க. அந்த நிலைமையில இருந்து கொண்டே ஒரே ஒரு மகள் தான் வந்து அவங்களுக்கு பெரிய வருமானம் இல்லை. அவங்க வந்து ஒரு தேவை பிள்ளை தான். கடவுளில் வந்து நல்ல பக்தி கிடைச்சதை கொண்டு ஒரு மனரம்யமான வாழ்க்கை வாழ்றதா அந்த அனுஷியா தங்காட இது. மற்றது வந்து சுய நிலைமை அறவே இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு மனம் படைத்ததானது. யாருக்கு ஒரு இன்னொரு துன்பம் ஏற்பட்டாலும் வந்து அது தன்னை ஒரு துன்பமாக ஏற்றுக்கொண்டு கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுறதா இருக்கலாம், மற்றது வந்து நேராக சந்திக்கிறதா இருக்கலாம், அந்த குரல் கொடுக்குறதா, அப்பேற்பட்ட ஒரு நபர் தான். இப்போ இன்றைக்கு அந்த அவார்டை மகள் தான் உண்மைக்குமே பாஸ் பண்ணியிருக்கான்னு சொல்லி அந்த வெற்றிக்கு காரணம் வந்து இந்த அனுஷியாவுக்கு தான் சேரும். ஏன்னு சொன்னால் தனி நபராக பாடுபட்டு அவங்களோட பிரயாசம் கூட வீண் போகையில் அவங்களோட மகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கட் அவுட்லேருந்து ஆறு மார்க்ஸ் கூடவே எடுத்திருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்களா, அப்போ கல்விக்கு வந்து உண்மைக்குமே ஒரு ஆளிடம் முழுமையான ஒரு சப்போர்ட் இருந்தாலே, அதுவும் வந்து குறிப்பாக ஒரு தாயின் சப்போர்ட் இருந்தாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து வின் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு உதாரணமாக தான் இந்த அனுஷியா தங்கா தன்னுடைய மகளை வந்து அவங்க வந்து ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ண மட்டும் இல்லாமல் டான்ஸ் ப்ரோக்ராம், இங்கிலீஷ் போயமெண்ட் எல்லாத்துலேயுமே அந்த தங்கா வந்து நல்ல ஒரு கட்டிக்காரி கிருபை, அதாவது கடவுளுடைய கிருபை வருமா. அப்போ அந்த வாழ்த்துக்களும் வந்து இந்த அனுஷியா தங்காவுக்கு தான் சேரும் என்று சொல்லிக்கொண்டு இப்பேற்பட்ட நல்ல மனம் படைத்ததான இந்த தங்கா வந்து நாங்கள் எல்லாரும் மனசார வாழ்த்தி மென்மேலும் அவங்க வந்து சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமா இருக்கணும், அவங்களோட தேவை பூர்த்தி ஆகணும். ரெண்டு பேரும் பொம்பளைகள் தான். அதாவது வந்து அவங்க எல்லாரும் நல்ல விதமாக அவங்களோட லைஃப்பில் ஆசைப்படுறதெல்லாம் கிடைச்சி நல்ல வடிவாக வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கும் நான் வந்து காலையிலே இப்போ பார்த்துருப்பீங்க, நான் வந்து தேங்காய் பால் தோசை எல்லாம் சுட்டு எல்லாரும் கொடுத்து சாப்பிட்டு அதுக்கப்புறமா எங்கே போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு எங்கள் மொட்டை குட்டி இங்கே வரையில தானே. அப்போ நான் போயிட்டு அவரை சந்திச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நாளைய தினமும் நான் அவரை சந்திக்க போகிறதில்ல. நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஜீவ் என்ற பர்த்டே. அப்போ நாங்கள் காலையிலேயே நாங்கள் போயிட்டு வரணும். அதாவது மெல்லாய் போயிட்டு இப்போ நிற்கிற இல்லைன்னு சொன்னால் உடனே திரும்ப நாடி நாளை காலையிலேயே இங்கே போயிடணும். அப்போ சரி என்று தம்பி குட்டியனையும் பார்த்துட்டு அப்படியே தண்டி வந்தது. அப்போ நாளைக்கு நாளை மறுதினம் தான் ஒரு அவுட்டிங் வீடியோவாக இருக்க போது. இன்றைக்கு வந்து நான் இன்றைக்கு எங்கள் வீட்டை தான் நான் வந்து எல்லாம் முடிச்சுட்டு அடுத்த கட்டமாக இப்போ சுவாஸ் வந்து வெளியிலையா போயிட்டார். மீன் வேணும்னு நீ என்ன மீன் வேண்டி கொண்டு வர்ற நிலைமையாக தெரியாது. போயிட்டு கிச்சனுக்கு போய் என்னுடைய சமையலை பார்த்து சமைச்சு சாப்பிட்டு இப்படியே என் வேலை பொழுதாவே கொஞ்ச நாளாகவே போகுதுமே. அடிக்கடி எனக்கு ஃபோன் எடுக்கிற ஒரு நபர்ன்னு சொன்னாலும் என்னோட அம்மா தானே என்ன எடுத்து எடுத்து கேட்பா என்ன செய்கிறாங்கன்னா. இப்போ அம்மாவோட ஒரு கோல் மட்டும்தான் நான் கதைப்பேன். நான் வந்து அவுட்மேக்கில் போட்டு சரி என்று கிச்சன் வேலையெல்லாம் பார்க்குறது. இப்போ கொஞ்ச நாளாக இப்போ சுவாசம் வந்து இப்போ வீட்டோட கராச்சி போட்டு நாடு என்ன செய்கிற உண்மைக்குமே அவர் தொழிலுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ண தானே வேணும். அப்போ வந்து ஒர்க்கர்ஸ்க்கு சமையல் பகுதின்றது உண்மைக்குமே ஒரு சரியான பெரிய பகுதி. அப்போ அதை வந்து நான் முழுமையாக பார்த்துக்கொள்வது எதற்கான்னு சொன்னால் இப்போ நாங்கள் கொண்டு சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு கொண்டு கொடுக்குறதுன்னு இல்லை, நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதை அவங்களும் கொடுக்குறது என்று சொன்னால் இப்போ நான் இதை மட்டும்தான் யோசிக்கிறது. இந்த வேலை செய்கிறவங்க அவையிலும் வந்து ஒரு சாதாரணமாக என்ன உழைச்சி சாப்பிட்றாங்க. அவங்க இப்போ கூடவே நின்று இங்கே வேலை செய்யணும். இப்போ அவங்க வீட்டை போயிட்டு ஒரு மனைவி பிள்ளைகள்னு சொல்லி என்ன மாதிரி அவங்க பொரியல் சாப்பிடுவினோம் அது இது இப்போ நல்ல ஹெல்த்தியாக தான் சாப்பிடுவோம். அதை நாங்கள் கணக்கில் கொண்டு தான் உண்மைக்குமே நல்ல ஒரு ஆரோக்கியமான சாப்பாடை கொடுக்குறோம். இப்போ நான் கதைச்சு கொண்டிருக்கிற நேரத்தில் என்னுடைய கண் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வேலி போகுது. இந்த வேலியில் வந்து ஒரு பாம்பு பாருங்க, தோ
கோடாலி பாம்பாக தான் இருக்குது.
குழல் பாம்பு இந்த தெரியுதா?
ஆ,
தட்டினா தானே கீழே விழுமோ பாப்போம். ஓகே, பார்த்தீங்களா பெரிய பாம்பு வந்துன்னா வேலி அதை வந்து விலையை கம்பிட்டுருவேன். இது வந்து வேலி வாழை, இன்னொரு பேர் கோடாளி பாம்புன்னு சொல்லுவோம். ஓகே,
அங்கால
ஓடிச்சு பார்த்தீங்களா? ம் இந்தாண்டா அது ம மற்ற பக்கத்தால் வந்து வருது.
எங்கே எங்கே வருது?
இந்த ஓடிச்சு ஒரு குட்டி பாம்பன் நாடி வந்து வச்சுட்டு வரோம். ஓகே, இப்போ இந்த தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காணொலியாக மேலே வந்து நிறைய பேர் வந்து விரும்பி பார்க்குறீங்க. அதாவது வந்து நேற்றைய தினம் கூட நான் அந்த அண்ணாவியாரோட ஒரு கலந்துரையாடல அண்ணாவியார் வந்து ஒரு விடுகதை கேட்டிருந்தார்.
அதுக்கு வந்து யாருமே பதில் சொன்ன மாதிரி தெரியல. நீங்கள் அதை பார்க்கலையா? அப்படி உண்மைக்குமே ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விடுகதையாக தான் சொல்லியிருந்தேன். அதுக்குரிய பதிலை இந்த தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அண்ணாவியரை வச்சுக்கொண்டே சொல்லுவோமான்னு இருந்தது. அவர் காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிஸ்டர் சுமன் வீட்டை போயிட்டார். என்னன்னு சொன்னால் அங்கேயும் வந்து பணம் பாத்தி போடணும்னு சொன்னதுக்காகவே மிஸ்டர் சுமன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டார். அப்போ இன்னொரு நாளைக்கு, அதாவது வந்து நாளைய தினம் நாங்கள் வந்து ரஜீவன்ட்ட போகிறது, அடுத்து அதுக்கு அடுத்த நாள் வந்து சுவாச அக்கான மகன் கெபின்ட பர்த்டே, அதுக்கும் போகிறோம். அதுக்கு அடுத்த இன்னொரு தடவை தான் நாங்கள் வந்து மறுபடியும் எங்கள் அண்ணாவியரோட உங்களை சந்தித்து அதுக்குரிய பதிலையும் சொல்லுவோம். ஸோ பதிலை விரும்புகிற ஆட்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ வாங்க இந்த தினம் நான் என்னுடைய சமையலுக்கு போயிட்டு என்னெல்லாம் சமைக்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்குவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் ஒரு முக்கிய பகுதியும் வந்து தேங்காய் திருவுற சரிதானே, எல்லாம் நானே தான் தனியாக செய்ய வேணும். அதனாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ காலையிலேயே ஒரு தேங்காய் வச்சு அதில் வந்து தேங்காய் பால் தோசை சுட்டு அதுக்கப்புறமா சம்பல் எல்லாம் செஞ்சுட்டு மீதியானதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்து சமையலை பொறுத்தளவில் முக்கியமாக வந்து தேங்காய் பால் தான் பாவிக்கிறது. அப்போ அதனாடி வந்து சமையல் ஒரு ப முக்கியமான பகுதி தேங்காய் நாடி ஃபஸ்ட்டு அதை திருவி வச்சுட்டு மரக்கறி மீனுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டேன். என்ன வேண்டி கொண்டு வர்றதோ அதை வந்து கடகடன்னு சமைக்கணும். இப்போ நேரம் வந்து பதினொன்றைக்கு மேலே ஆயிடுச்சுது. அப்போ அதனாடி வந்து ஆள் மீனெல்லாம் வெட்டி கொண்டு தான் வருவேன். நான் வந்து உண்மைக்குமே எனக்கு ஒரு தனிநபராக நான் என்னுடைய சமையல் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து எனக்கு ஒரு சப்போர்ட்டாக அமையிறது என்னுடைய எலக்ட்ரானிக் திங்ஸ்கள் தான். ரைஸ் குக்கரில் சோறை போடுவேன், ரெண்டு கறி, அப்புறம் முட்டை அவிக்கிறது, என்னென்னாலும் இந்த பொருட்கள் வந்து கை கொடுக்குது. நல்லது தான். நான் எல்லாம் வந்து இப்படி சமையல் காணொலியாக போடும்போது இப்போ வெளியே ஆட்கள் பார்க்குற மாதிரி எங்கள் அம்மா வந்து வீடியோ மூலம் தான் நான் பார்க்குறது. இப்போ அம்மா சொல்லுவேன் பார்த்தீங்க இப்படியெல்லாம் இப்போ சமையலை நீ கற்றுக்கொண்டுட்டான்னு சொல்லிட்டு நேற்று தினம் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு அம்மாவே சந்தோஷப்படுறா, புறா என்ன வகை வகையாக எல்லாம் சமைக்க பழகிட்டேன்னு சொல்லிட்டு இப்போ அம்மா வந்து சந்தோஷம். எந்த எந்த ஒரு அம்மாவுக்கும் வந்து தன்னுடைய மகள் வந்து அதை சமைக்க தெரிஞ்சு அவங்களுக்கு அது சந்தோஷமாக இருக்கும். எவ்வளவுதான் தூரம் பெண்கள் எவ்வளவுத்துல வந்து வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் அவங்க வந்து சமையல் ஒரு முக்கிய பகுதியாக இருக்குது. என்ன ஏன்னு சொன்னால் ஒரு குடும்பத்தின் ஆரோக்கியமே வந்து ஒரு பொம்பளையில தான் இருக்குது. அப்போ அதனாடி வந்து சமையல் பகுதி முக்கியம் தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இப்போ வந்து நான் தேங்காய் திருவிட்டு அவங்கள சோறும் போட்டுடன் இப்போ என்னென்ன மீன் மரக்கறி வகையெல்லாம் வேண்டி கொண்டு வர்றாரோ சமைச்சு சாப்பிட்டுட்டு இன்றைய தினமும் நாங்கள் இப்படியே வீட்லையா போகுது. இன்றைய நாளுக்குரிய முக்கிய பகுதியாக அங்கண்ட தம்பி குட்டியனை போய் நான் சந்திச்சுட்டு வந்துட்டேன். நாளைக்கும் சந்திக்கலான்னுட்டு இப்படியே கொஞ்ச நாளாக போகுது மக்களே வாழ்க்கை. என்ன எதுவரை வாழ்க்கை செல்கிறதோ அதுவரை நாமும் சென்றுடுவோம். அந்த மாதிரி தான் எங்களோட வாழ்க்கை போகுது. ஸோ இன்னொரு சந்தர்ப்பத்திலே வந்து நாங்கள் வந்து நாங்கள் கொள்ளாமல் கிடைச்சதை வச்சு என்னென்ன டைமில் எப்படி எங்களோட வாழ்க்கை அமையுதோ அதன்படி வாழ கற்றுக்கொள்ளணும். முணுமுணுக்கு நாடி எதுவுமே ஆக போகிறது இல்லை. ஏன்னா இதுவும் கடந்து போகும் என்று வாழ வேணும் வாழ்க்கையில். சரிதானே? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சுவாஸ் வந்து சந்தை போயிட்டு என்னென்ன பொருட்கள் வேண்டி கொண்டு பார்ப்பேன்ட்டு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த சற்றும் எதிர்பார்க்கையில் சந்தை மீன் சந்தை வாசலில் விற்றதாம். அப்போ அது நாடி வேண்டி கொண்டு வந்திருக்காரு. பாருங்கோ, என்ன இது? இதுதான் வந்து காடை முட்டை. உண்மைக்குமே நல்ல ஒரு சத்து நிறைந்த முட்டை. கோழி முட்டையிலேருந்து ரெண்டு மடங்கு சத்தான முட்டை தான் இந்த முட்டை. இருபது முட்டை வேண்டி கொண்டு வந்தவராம். அதில் வந்து ஒன்று உடைஞ்சிச்சு, உமிக்க வச்சு கொண்டு ஒன்று உடைஞ்சிச்சுது. இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு இதையும் அவிச்சு சாப்பிட போகிறோம். சரிதானே? இதை எத்தனை நாள் முட்டையும் தெரியல. ஸோ இப்போ அதனாடி வந்து இன்றைக்கு எல்லோரும் இதை அவிச்சு சாப்பிட போகிறோம். மற்றது வந்து கறிக்கு முரல் மீன் வேண்டி கொண்டிருக்காரு. இங்கால பொரியலுக்கு கீரை மீன் வேண்டி கொண்டிருக்கார். சரிதானே? அப்போ இப்போ வந்து நேரம் பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ நான் இப்போ என்ன செய்ய போறேன்னா என்னென்ன எல்லாம் வேண்டி கொண்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து சமையல் பண்ணி போட்டு மீதியான காணொலியை தொடர போகிறேன். நான் வந்து வாழைக்காய் வேண்டி கொண்டு சொன்னேன். என்னென்னு சொன்னால் இன்றைக்கி வாழைக்காய் பொரிக்கோம்னு சொல்லிட்டு இதோட மீனும் வேண்டி கொண்டு வந்திருக்கார். அப்போ எத்தனை வகை பொரியல் தான் பொரிக்கிறது. பட் இருந்தாலும் இன்றைக்கி ஒர்க்கர்ஸ் வந்து ஈவினிங் டைம் வந்து வலிக்கணும். சரி, இன்றைக்கி வந்து ஒரு நல்ல சமையலை சமைப்போமேன்று போட்டு எல்லாத்தையும் பொரிப்போம். என்ன பொரித்து சாப்பிட்டு ஓகே பார்ப்போம். பைத்தங்காய்க்கு சொல்லிவிட்டு நானே பைத்தங்காய் பைத்தங்காய் ஓகே பைத்தங்காயும் வந்துட்டுது. பாருங்க மக்களே, நான் வந்து பைத்தங்காய்க்கு சொல்லி விட்டுட்டு ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் அடித்து துருவிட்டேன். அப்போ தேங்காயில் நீ எல்லாம் வேணும். ஓகே ஓகே நல்ல நீளமான பைத்தங்காயும் வேண்டி கொண்டு வந்திருக்காரு. அப்புறம் வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் எல்லாம் இருக்குது. இப்போ இதில் வந்து நான் சமைக்க போகிறது பைத்தங்காய், காடை முட்டை, முரல் மீன், கீரை மீன், வாழைக்காய் பொரியல். ஓகே, இதெல்லாம் சமையல் பண்ணி போட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களை சந்திக்கிறேன். இப்போ பாருங்க, நல்ல ஒரு கரவெலை மீன் தான். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இப்போ பத்தொன்பது காடை முட்டை அவிக்கிறேன். ஓகே, எல்லோரும் இன்றைக்கு வடிவாக சாப்பிடுவோம்ண்டு. காடை முட்டை நல்லா அவிஞ்சிட்டுது. பார்த்தீங்களா? சூப்பராக அவிஞ்சிட்டு காடை முட்டை. அடுத்த வந்து இப்போ நான் சமையலுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன், மீன் வகை எல்லாத்தையும். அதோட வந்து இப்போ காய்ச்சல்கார ஒரு நபருக்கு வந்து நல்ல ஒரு புளி சொதியும் கூட்டி வச்சிருக்கேன். வாங்க பார்ப்போம். இப்போ வந்து இப்போ சுவாஸ் வந்து வெடி முறையில் தான் வேண்டி கொண்டு வந்தவர். இப்போ இதில் வந்து நீங்கள் பார்க்குறது சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு எல்லாம் போட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் மாங்காயம் வெட்டி போட்டிருக்கேன். மாங்காய் போட்டதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இனிமேல் பழப்புளியும் விட போகிறேன். என்னென்னு சொன்னால் நல்ல ஒரு புளிப்பான ஒரு சொதி வச்சு திரட்டாமல் ஒரு காய்ச்சல்கார ஆளுக்கு ஒரு வாய்க்கு வந்து இப்போ காய்ச்சல்கார வாய்ப்பதத்துக்கு நல்ல ஒரு புளிப்பான ஒரு சொதி தான் அங்கே இருக்குது. அப்போ நல்ல ஒரு மாங்காய் பழப்புளியெல்லாம் போட்டு ஒரு சொதி. இங்கே வந்து பைத்தங்காயம் ரெடி பண்ணிட்டேன் வெள்ளைக்கறிக்கு. அப்புறம் வந்து வெடிமுறையிலும் தூளெல்லாம் போட்டு பதப்படுத்திட்டேன் குழம்புக்கு. இங்கே வந்து கீரி மீனும் பொரியலுக்கு பதப்படுத்தியாச்சுது. அடுத்ததாக வந்து வாழைக்காயும் கட் பண்ணிட்டேன் பொரியலுக்கு. ஓகே, பார்த்தீங்களா இன்றைக்கி வந்து லேட்டாக வந்தனால இப்போ நான் பருப்பு கூட சமைக்கலை. என்னென்னு சொன்னால் எல்லோரும் பசியில் இருக்கணும். ஸோ இப்போ ஏர்லியாக சமையல் கொடுப்போம்னு இப்போ இதுலேயே ரெண்டு வகையான பொரியல் அப்புறம் வெள்ளைக்கறி இருக்குது தானே. அப்போ இனி கடை கடைன்னு சொல்லி கேஸில் வச்சுட்டு சமைக்க வேண்டியதுதான். வாழைக்காய் பொரியலுக்கு மஞ்சள் தூள் இல்லை, சமைச்சு கொண்டு இருக்கும்போது தான் பார்த்தேன் மஞ்சள் தூள் முடிஞ்சு. ஓகே, இப்போ வாழைக்காய் பொரியல் இங்கே வந்து நம்ம முரல் மீன் குழம்பு கொதிச்சு கொண்டு இருக்கு. கல கலன்னு பொரியல். ஓகே, மஞ்சள் தான் இல்லை, ஆனால் உப்பு பதம் எல்லாம் ஓகே. நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு பொரியலுக்கு எப்படி மொறு மொறு உப்பு பதம் முக்கியமோ அதெல்லாம் ஓகே. ஓகே, இப்போ வந்து என்னுடைய சமையல் எல்லாம் முடிஞ்சது. உண்மைக்குமே பாருங்கள், எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. சமையல் முடிஞ்சது பிறகு அதோட வகை வகையாக இவ்வளோ பொரியல்கள் அவியல்கள் ரெண்டெல்லாம் சூப்பராக செய்திருக்கிறேன்ட்டு. ஏன்னா நேரம் போயிட்டுது. அப்போ சரி என்ன ஒரு சொதி குழம்பு வைப்போமெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போ என் கண் முன்னாலே இவ்வளவு சமைச்சிருக்கிறேனே. ஸோ இன்றைக்கு வந்து என்னென்ன அந்த ஒரு சத்தான சமையல் சமைச்சிருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். சிவப்பு பச்சை அரிசி சோறு சமைச்சிருக்கிறேன். நல்ல பதமாக இருக்குது. குழம்பு விட்டு குழச்சி சாப்பிட செமையாக இருக்கும். அப்படியே எங்கால வந்து வெடிமுரல் மீன் குழம்பு பார்த்திங்கன்னு சொன்னால் பைத்தங்காய் பிரட்டில் வந்து வெள்ளைக்கறி, பைத்தங்காய் வந்து இன்றைக்கி பால் கறி வச்சுனால். அடுத்ததாக வந்து காய்ச்சல்காரன் அவருக்கு நல்ல ஒரு புளி சொதி. உண்மைக்குவே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து குடித்து பார்த்தேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்ததாக வந்து இன்றைக்கி எங்கள் சமையலில் ஸ்பெஷலாக நல்ல ஒரு ஹெல்த்தியானது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் காடை முட்டை, காடை முட்டை அவியல். இங்கால வந்து வாழைக்காய் பொரியல், அடுத்தது வந்து கீரி மீன் பொரியல், தக்காளி பழ சம்பல். ஓகே, பார்த்தீங்களா அப்படியே சூப்பரான ஒரு சமையல். ரெண்டு ரெண்டு வகையான பொரியல், சம்பல், முட்டை அவியல், சொதி என்று உண்மைக்குமே நல்ல ஒரு சூப்பரான ஒரு சத்தான லஞ்ச் தான் இன்றைக்கி வந்து நான் வந்து சமைச்சிருக்கிறேன். பார்த்தீங்களா இந்த நேரம் என்னுடைய சமையல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து நாங்கள் ஒர்க்கர்ஸ்க்கு எல்லாம் கொடுத்து எல்லோரும் வடிவாக சாப்பிட போகிறோம்.
ம்.